அனைவருக்கும் வணக்கம். கும்பராசனியர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகும் வாரமாக அடுத்த 7 நாட்கள் அமைய இருக்குதுங்க. 2030 வரை நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும் தருணத்தின் ஆரம்பமாக இந்த வாரம் அமையிருக்கு. அந்த வகையில கும்பராசனியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன லாபாதிபதி குரு 5இல் இருப்பதும் அவருடைய 9ஆம் பார்வை ராசியில் விழுவதும் சிறந்த ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12இல் சுக்கிரன் இருந்தாலும் தோஷம் எதுவும் இல்லைங்க. பொருளாதார அமைப்புகளில் எந்த ஒரு குறையும் இல்லாத ஒரு வாரமாக இந்த வாரம் அமையிருக்கு. அந்த வகையில உங்களுடைய கைகளில் பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்குங்க. தொழில் போட்டிகள் இருந்தாலும் சமாளித்து விடுவீங்க. கும்பராசியை சேர்ந்த சிலருக்கு சற்று எதிர்பாராத நல்வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைய இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் வேலையில் உற்சாகத்தோடு இருப்பீங்க. சில முயற்சிகளுடைய ஆரம்பத்தில் தாமதப்பட்டாலும் நிறைவாக நன்கு முடிந்துவிடும். அதே போல் கும்பராசினியர்களான உங்களுக்கு தந்தை வழி உறவுகள் கை கொடுத்து உதவக்கூடிய விதமா அமையிருக்கு. விலகி சென்றவர்கள் வந்து சேர்வார்கள். அதே போல் தசாபுக்திகள் நன்றாக இருக்கிறவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் சனியும் ராகுவும் இணைந்த நிலையில் வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கதாங்க செய்யும். ஒவ்வொரு காரியத்திலும் அலைச்சலுக்கு பின் தான் முடிவு பெற இருக்கு. அதே போல் உடல் தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கும் என்பதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் இருக்க உறுதுணையாக இருக்குங்க. கணவன் மனைவி தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம். அது மட்டும் இல்லாம இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. கலைத்துறையினர் கவனத்தோடு இருக்க வேண்டும். உங்களை பற்றி தேவையில்லாத பழிச்சொல் பேசுவதை நீங்களே கேட்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. இந்த தருணங்கள்ல எவற்றை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதனான சனி பகவான் ஜென்ம சனியின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு பாத சனியாக மாறுகிறது. இதை குடும்ப சனி என்று சொல்வது வழக்கங்க. எனவே குடும்பத்தில் சுபகாரியங்கள் படிப்படியாக நடைபெற இருக்கு. விரிசல் ஏற்பட்ட உறவுகள் ஒன்றாக இணையுங்க. அதே போல் வீடு மாற்றம், இடமாற்றம் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுங்க. உடல் நலமும் மன நலமும் சீராக கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உயர்ந்த மனிதர்களின் சந்திப்பால் பெருமை காண்பீங்க. அதே போல் சனி விலகும் நேரத்தில் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்வது மிக மிக அவசியம் என்பதையும் கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கும்பராசினியர்களை பொறுத்தவரைக்கும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் ஜென்ம ராசியில் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். தொழில் மற்றும் சகாயஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் ஜென்ம ராசிக்கு வரும்போது தொழில் வளர்ச்சியும் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்குங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியும். வீடு கட்டி குடியேற வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு நிறைவேற இருக்குதுங்க. பத்திரப்பதிவில் இருந்த தடை அகல இருக்கு. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு நிச்சயம் உண்டு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கும் சுக்கிரன் 2ஆம் இடத்திற்கு செல்கிறார். இதன் விளைவாக குடும்பஸ்தானம் பலம் பெறுகிறது. குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கும் சூழ்நிலையும் மக்கள் செல்வங்களால் மேன்மையும் கிடைக்க இருக்க. பெற்றோருடைய ஆதரவும் திருப்தி தருங்க. விலகிச் சென்ற சகோதரர்கள் விரும்பி வந்து சேருவாங்க. பாக பிரிவினை இந்த வாரம் சுமூகமாக முடியுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவோடு முன்னேற்றம் காணக்கூடிய தருணமா இந்த வாரம் அமையிருக்குதுங்க. உங்களுடைய ராசியில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் குடும்பஸ்தானத்திற்கு செல்கிறார். இப்போது ஏழரை சனியினுடைய முதல் 5 ஆண்டு காலம் முடிவடைகிறது. எனவே இதுவரை பட்ட துயரங்கள் குறையுங்க. பணியில் ஏற்பட்ட தொய்வு அகல இருக்கு. பணத்தால் நடைபெறாமல் இருந்த சில காரியங்கள் இப்போது நடைபெற போதுமான தொகை வந்து சேரும். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பீங்க. சிக்கல்களும் சிரமங்களும் படிப்படியாக விளங்குங்க. வீடு கட்டும் யோகம் அல்லது வீடு வாங்கும் யோகம் உண்டு. சனி விலகும் நேரத்தில் அதன் சனிநாதனுக்கு சென்று சனி கவசம் பாடி வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும். சனியின் பார்வை பதியும் 3 இடங்களும் பலம் பெறுகிறது. குறிப்பாக லாபஸ்தானத்தை சனி பார்ப்பதால் லாபம் இருமடங்காக உயருங்க. மேலும் தாயினுடைய உடல் நலத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. ஒரு சில காரியங்களை இழப்பு ஏற்பட்டாலும் அதை ஈடு செய்ய நீங்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்குங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூட இருக்கு. வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்வது பற்றி சிந்திப்பீங்க. அதற்கான முயற்சிகளை நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி ராகு ஆகிய 6 கிரகங்கள் அனைத்தும் ஒன்றாக இணையும் போது எதிர்பார்த்த காரியங்கள் இனிதே நடைபெறுங்க. கல்யாண கனவுகள் நனவாக இருக்கு. பட்டங்கள் பதவிகளும் கிடைக்கலாம். திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறுங்க. திறமை பளிச்சிட இருக்கு. உற்றார் உறவினர் உங்களின் முன்னேற்றம் கண்டு ஆச்சரியப்படுவாங்க. அதே போல் அரசு வேலை விண்ணப்பித்தவர்களுக்கு அவை கைகூட இருக்கு. புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் தசாபுக்தி பலம் பெற்றவர்களுக்கு நிச்சயம் வந்து சேரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மராசியில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய மூவருமே சனி பகவான் மற்றும் ராகு இணைந்திருக்காங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. சரும சம்பந்தமான உபாதைகள் உடலை வருத்தும். ஏழரை சனியினுடைய பிடியில் மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாதவையா அமைகிறதுங்க. அதே போல் குடும்பத்தில் வீண் செலவுகள் அதிகரிக்கும். மனதில் காரணமில்லாத அச்சமும் அவநம்பிக்கையும் ஏற்படுங்க. ஏதாவது ஒரு உபாதையினால் மருத்துவரிடம் சொல்ல வேண்டியிருக்கும். திருமண முயற்சிகள்ல ஏமாற்றமே மிஞ்சுங்க. பணம், பொருட்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம். அதே போல் கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகளும் பணிச்சுமையும் அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளின் கண்டிப்பு பணிகள்ல வெறுப்பையும் விரக்தியையும் ஏற்படுத்தும். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமாவது ஒத்தி போடப்படுங்க. வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் கும்பராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால் தாய்நாடு திரும்புவார்கள். அதே போல் புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கும்பராசியினர் இடைத்தரகர்களினால் ஏமாற்றப்படக்கூடுங்க. எச்சரிக்கை மிக மிக அவசியங்க. அலுவலகத்தில் மேலதிகாரிகளுடன் எக்காரணத்தை கொண்டும் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் கும்பராசியினர் சக ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. நியாயமற்ற போட்டிகள் மிக கடுமையாக இருக்குங்க. அதே போல் வெளியூர் பயணங்களில் ஏமாற்றமே மிஞ்சுங்க. பல தருணங்கள்ல பண பிரச்சனை ஏற்பட்டு கவலை அளிக்கும். சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் உங்களுடைய விற்பனை பாதிக்கப்படுவதுடன் நஷ்டமும் ஏற்படுங்க. சக கூட்டாளிகள் விலகிவிடக்கூடும். வெளி மாநிலங்களிலிருந்து வந்து வேலை பார்க்கும் ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு. இத்தகைய தருணங்கள்ல பொறுமையாக இருப்பது நல்லது. கும்பராசனையர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்.